பிரம்மம்னா உயிருப்பா, பரபிரம்மம்னா கடவுளுப்பா. ஆனால் மனிதனுக்குள்ள கண்ணால் கண்டதெல்லாம் அடையாளம்தான். ஆனால் அவனுக்குள்ள இருக்கிற உயிரை அவன் அடையாளம் கண்டானா? ஒரு நாளாவது கண்டு இருக்கிறானா? அதனால் அந்த உயிர் இல்லைன்னா இவன் இருப்பானா? அப்போ இருக்குது அது. அதனால தான் நான் சொல்கிறது, இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏங்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்னு. இதை தான் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அப்போது பிரம்மசூத்திரம் அப்படின்னா ஒரு மனிதனுக்குள்ள உயிர் இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னா ரகசியமாக இருக்குது. சூத்திரம்னா ரகசியம்னு, பிரம்மம்னா உயிருன்னு அர்த்தம். அப்போ அது ரகசியமாக இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிற இடம்தான் இது. அதனால் பிரம்மசூத்திர குழு, ராஜயோக பாடசாலை. ராஜயோகம்னா ஒரு ம ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருப்பார். அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் அந்த ராஜா தான் துணை புரிவார், அந்த ராஜா தான் உதவி பண்ணுவார், அந்த ராஜாவால் தான் அந்த ஊர் மக்கள் வாழ்வாங்க. அதே மாதிரி இந்த உடலென்ற உடலில், இந்த ஊருன்ற உடலில் உயிரென்ற ராஜா இருக்கிறாரு. அந்த உயிரென்ற ராஜா இருக்கிறதெல்லாம் இந்த உடலுக்கு தேவையானதெல்லாம் கட்சின்னு இருக்குது. அதனால் இது ராஜயோகம். இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ராஜாவாக இருக்கிற உயிரை நீ உனக்கு அறிய வைக்கிற இடம்தான் இந்த ராஜயோக பிரம்மசூத்திர குழு, ராஜயோக பாடசாலைமா.
ஐயா இன்னொரு சின்ன சந்தேகம். சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னா என்னங்க ஐயா?
சத்துன்னா உனக்குள்ளே இருக்கிற பலம், சித்துன்னா உனக்கு இருக்கிற பலத்தை செயல்படுத்தினா அது நடக்குதா நடக்கலையான்றது சித்து. அதுக்கு பேர் சித்தாடல்னு பேர். அப்போ இந்த சத்தும் சித்தும் ஒன்று சேர்ந்தால் மனிதனுக்கு தன்னறியாமல் பேரானந்தம், ஆனந்தம் இல்லை பேரானந்தம். அது ஆனந்தம்ன்றது ஒரு பொண்டாட்டிக்கு புள்ள பிறந்து போச்சுன்னா ஒருத்தனுக்கு ஆனந்தம் தான், வீடு கட்டிட்டான்னா ஒரு ஆனந்தம் தான், கல்யாணம் பண்ணிக்கினான்னா ஒரு ஆனந்தம் தான். ஆனால் நிலையற்ற ஆனந்தங்கள் அதெல்லாம். நிலையான ஆனந்தம் சத்து சித்து பேரானந்தம் நிலையான ஆனந்தம்ங்கிறாரு. அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்கிறான். நீ அதை கேட்டுனது நான் கூத்தியார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஒருத்தனை இங்கே விட்டுட்டு அவன் கூத்தியார் வீட்டுக்கு போயிட்டான்.
கூத்தியார் வீட்டுக்கு போனவனுக்கு ராமகிருஷ்ணர் பரமா இங்கே என்னத்துக்கு வந்தோம் நம்ம, ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் பேசுனதை கேட்டிருந்தா புத்தியானா வந்திருக்குமே, நல்ல அறிவானா தெளிஞ்சிருக்குமேன்னு கூத்தியார் வீட்டுக்கு போனவன் யோசிக்கிறான். ஆனால் ராமகிருஷ்ணர் கிட்ட உட்கார்ந்தவன் என்ன நினைக்கிறான், கூத்தியார் வீட்டுக்கு போனானே அவன் எவ்வளோ சுகத்தை அனுபவிக்கிறானோ எப்படிக்கிறானோ நினைக்கிறான். அந்த மாதிரி நினைவு எங்கே இருக்கிறோமோ அது மேலே வச்சுக்கணும். அதை விட்டு போட்டு ஊர் வேலையெல்லாம் வச்சுன்னு எதுக்கு இந்த உபதேசங்கள்லாம்? ஒரே ஒரு நாள் கடவுளை பற்றி உட்கார்ந்து உங்களால் கேட்க முடியலன்னா நீங்கள் எங்கேருந்து பாடம் பண்ணுறது? பண்ணவே மாட்டேங்க. சும்மா ஒப்புக்கு உபதேசம் வாங்குறீங்க, தெரியுது நல்லா.
இப்போ எல்லாருக்கும் மரணம் உண்டு. அது இயற்கை மரணமும் இருக்குது, விபத்தால் மரணமும் இருக்குது.
ஆ
இயற்கையான மரணம் வந்து ஆத்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ விபத்தில் மரணம் அடை அடையுது, அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குமா சாமி?
என்னது
பூமியில் அந்த காலம் வர வரையிலும்
கொஞ்சம் கீழே.
இப்போ விபத்தால் இறந்துடுறாங்க சாமி, விபத்தில் இறந்துடுறாங்க.
ஆ சரி
நார்மலாக இறக்குறவங்க வந்து கரெக்டாக அவங்க இப்போ இதில் போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சரி.
இவங்க வந்து இங்கேயே தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நினைவு இருக்குமா சாமி?
ஒரு யாவ மா உடலில் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு நினைவு.
ம்
உடல் மறைஞ்சு போய் விழுந்து போச்சுன்னா ஆன்மாவுக்கு நினைவு கிடையாது.
ம்
ஆன்மாவில் பேதம் கிடையாது.
ம்
உடலுக்கு தான் இது என் பொண்டாட்டி, இது என் புள்ள, இது என் வீடு, இது என் வாசல்னு தெரியும். ஆன்மாவுக்கு எது வாசல், எது பொண்டாட்டி, எது புள்ளன்னு தெரியும்.
ம்
அந்த உடல் தான் அடையாளம்.
ம்
அந்த உடல் இல்லைன்னா அதுக்கு அடையாளமே கிடையாது.
ஆனால் இந்த மண்ணுலே இருக்கு இல்லை சாமி, இப்போ மண்ணுலே தான் இருக்கும்.
ஆ
அந்த காலகட்டம் வர வரையிலும் இங்கே தான் இருக்கும்.
மண்ணில் நாயா பேயா அலைஞ்சு கிடப்பாங்க.
ஆ
ஆனால் அலைஞ்சாலும் அது ஒரு கர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும், அதுக்கு ஒரு உடல் கிடைக்கிற வரைக்கும் அது அலையும், நினைவு கிடையாது.
ஆனால் நினைவு இருக்காது. ஆ
அந்த உடல்ல பூந்ததுன்னா எந்த உடல்ல பூந்தோ அந்த உடலுக்கு ஏற்ற நினைவோடு தான் அது வாழும்.
ஆ ம்
முன்னாடி இருந்த நினைவு இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நான் என் பொண்டாட்டியை கட்டிக்கினேன், எனக்கு முன்னாடி என் பொண்டாட்டியை விட ரொம்ப அழகான பொண்டாட்டியை கட்டிக்கின்னு இருந்தேன்.
ம் ம்
அப்போ இப்போ என்ன தோணும் எனக்கு, இவ எதுக்கு இங்கே அவ்வளோ அழகான பொண்டாட்டி இருந்தாலேன்னு தானே தோணும் எனக்கு.
ம்
அந்த நினைவு இல்லாதானே இல்லை இல்லை இவ தான் பொண்டாட்டின்னு வாழறேன். எந்த உடல்ல இந்த ஆன்மா பூர்தோ அந்த உடலுக்கு ஏற்ற பக்குவத்தோட அந்த நினைவோட அந்த உறவோட தான் வாழும். அது மாதிரி எந்தெந்த உடல் விழுதோ அந்த நினைவுகள் எல்லாம் அது இழந்துடும். ஏன்னா அது வச்சிருந்த நினைவெல்லாம் உடல் மேலே, உடல் மண்ணுக்கு போயிடுச்சு.
ம் சரி.
அதனால் அதுக்கு எந்த நினைவும் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் சொல்கிறது, இப்போ உடல் மேலே நினைவு வைக்காதீங்க, உயிர் மேலே நினைவு வைங்க. உயிர் அழியாதது, அந்த நினைவு பிறப்பு பிறப்புக்கு தொடர்ந்து வரும். உடல் மேலே வைக்கிற நினைவெல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடும் அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்லின்னுக்கிறம்மா. இது ஒரு பதில சொல்லிச்சு எனக்கு.
அந்த பதிலை சொல்லிட்டு நான் இதை செய்யட்டா வானாவான்னு கேட்டேன். தாராளமாக செய்யுன்னு சொன்னேன். ஏன்னு சொன்னேன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு பெரிய பாம்பு வழியில் படுத்துனது. யாரு போனாலும் அந்த வழியில் அது கட்சிடுது, கட்சிட்டா செத்து போகிறான். அதனால் அந்த தெரு பக்கமே, அந்த பாம்பு இருக்கிற பக்கமே யாருமே போகிறது கிடையாது. அப்போ இந்த பாம்பால் ஊருக்கே பகையாக மாறி போச்சு. இந்த மாதிரி ஒரு சாமியார் போகிறார் அந்த வழியில். அப்போ ஊர் ஜனமெல்லாம் சொல்லுது, அங்கே ஒரு பெரிய பாம்பு இருக்குது, அந்த பாம்பு வந்து போகிறவங்க வரவங்கெல்லாம் கடிச்சு கொன்னுடுது, நீங்களும் அந்த பக்கம் போகாதீங்க, வேறு பக்கமாக போங்கன்னு. இல்லை இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்ட்டு போனார். போனால் இவரையும் கடிக்க வருது அந்த பாம்பு. கடிக்க வந்தவுடனே இவர் தான் சாமியார் ஆச்சு. அந்த பாம்பை அடைக்கிறாரு. அடக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இனிமேல் நீ யாரையுமே கடிக்கக்கூடாது, உனக்கு ஊர் முழுக்க கெட்ட பேர் ஆகி போச்சு, அதனால் நீ யாரையும் இனிமேல் கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி சாமியார் சொன்னாருன்னு பாம்பு கேட்டுக்குன்னு படுத்துக்குச்சு. இது கடிக்கும்போது யாருமே அந்த தெரு பக்கம் போகல. இது கம்முன்னு படுத்து ஒன்று கண்டவன் போய் கல்லை தடிக்கிறான். அந்த கல்லை அடித்து அடித்து அதுக்கு உயிர் போகிற அளவுக்கு குத்து உயிரும் கொலை உயிருமா நின்று போச்சு. ஒரு வாரம் பொறுத்த சாமியார் அந்த வழியில் வர்றாரு. வரும்போது பார்த்தா பாம்பு சாவர மாதிரி இருக்குது. அப்போ கேட்குறாரு அந்த சாமியார், ஏன் பாம்பே இந்த மாதிரி கோலம் ஆயிட்ட, நல்லா தானே இருந்த அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே பாம்பு சொல்லுது, இல்லை சாமி நீங்கள் தான் சொன்னீங்க யாரையுமே கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால் நான் யாரையுமே கடிக்காத, கடிக்கிற வரைக்கும் யாரையும் என் பக்கம் கூட வர்றதில்லை, உங்கள் பேச்சை கேட்டு நான் கடிக்காத இருந்தேன், கடிக்காத இருந்ததெல்லாம் கண்டவன் கல்லே தச்சு கொடுத்து என்னை கொல்ற போது உயிரும் கொலை உயிருமாக்கிட்டான் அப்படின்ட்டு. உன்னை கடிக்கக்கூடாதுன்னு தான் சொன்னேன், சீரக்கூடாதுன்னு சொல்லலை, உன்னுடைய பாதுகாப்புக்கு நீ சீரு, ஆனால் பல பேரை கடிச்சு கொள்ளாதுன்னு தான் உனக்கு சொல்லிட்டு போனேன் அப்படின்னு அந்த பாம்பை எடுத்து சாமியாரை குணப்படுத்தி விட்டுட்டு வர்றாரு. அது மாதிரி இந்த பெண்ணு கணவன் இல்லாத பெண்ணு, இதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இது சரியா தப்பான்ச்சு, சரிதாம்மா நீ அப்படியே போமான்னு இல்லையா? இது யாரையும் கடிக்கலைன்னா கூட தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், சீரணும் இல்லையா? அதுக்கு தான் அது வழின்னு சொன்னேன்.
கேள்வி.
ஆ
அருணாச்சலம் மலையெல்லாம் சுற்றி வந்தேன்.
ம்
அது வந்து நீங்கள் சொன்னீங்க அருணாச்சலன்றது ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு, அதை முழுசாக சொல்லுங்கன்னு எதிர்பார்த்தேன், அதில் சொல்ல.
ஆமாம்.
இப்போ ஏதாவது சொல்லுங்கள் சார்.
முழுசா என்னன்னு சொல்கிறது, ஆன்மான்னு சொன்ன பிறகு அதான் முழுசு, அதுக்கு மேலே ஒரு முழுசே கிடையாது.
ஆ ஆ ஆ
அருணாசலம், அருணாசலம்னு ரமணர் சொன்னார். அருணாசலம் என்னன்னா ஆன்மான்னு அர்த்தம். அருணாசலத்தை ஆன்மாவை பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு ஸ்தலங்கள் இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமின்ட்டு அஞ்சு இடங்கள் குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் நெருப்பு ஸ்தலமாக இருக்கிறது திருவண்ணாமலை.
சரி.
அப்போ நெருப்பாக உன் உடல் எதுக்குன்னா ஆன்மாவும் இருக்குது, ஓசையும் ஒளியுமா இருக்கிறது தான் உன் ஆன்மா. அதை தான் அருணாசலம்னா ஆன்மாப்பான்னு சொன்னேன். இதுக்கு மேலே அதை என்ன விரிவாக சொல்ல, தனித்தனியாக எடுத்தால் காட்ட முடியாது.
ஏய்
அப்புறம் சாமி, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இந்த ஆற்றுலலாம் போயிட்டு சாமி க கள்ளழகர் இறங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
சரி
அதில் வந்து முன்னாள் பெரியவங்க வந்து ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் செஞ்சுருக்க மாட்டாங்க.
சரி
அதை வந்து நிறைய பேர் அந்த ஆற்றுல போகிறாங்க, உட்காடுறாங்க, எல்லா விதத்துலையும் அந்த இதெல்லாம் அந்த தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுறாங்க.
ம் சரி.
இதுக்கு வந்து சூட்சமாக ஏதாவது ஒரு காரியம் இருக்கும் ஐயா அவங்களுக்கு.
அடுத்த அடுத்த வருஷம் நான் கள்ளழகர் இறங்கிறதுக்கு முன்னாடி மதுரைக்கு போயிட்டு அவங்கள கேட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அதுக்கெல்லாம் போகிறதில்ல, அதெல்லாம் தலையிடுறதில்லை, எனக்கு அதை பற்றியும் தெரியாது. நீ அடுத்த வருஷம் போயிட்டு அவங்கள கேட்டினா விளக்கம் கொடுப்பாங்க. அதான் மதுரைக்காரர் இருக்கிறார், அவரை கேட்டீங்கன்னா விளக்கம் கொடுப்பாரு.
நம்ம கூட நம்ம கூட அந்த
ஏன்னா கள்ளழகர் இறங்குறாரா நல்ல அழகர் இறங்குறாரான்னு நான் பார்க்கறதில்ல. ஏன் அழகர் எப்படி இருக்கிறாருன்னு நான் என்ன தேடிக்கின்னு ஊரெல்லாம் போய் தேடுறவன் இல்லை நான். அதனால் நீ ஊரெல்லாம் தேடணும்னு விரும்புனீன்னா போய் அவர்கிட்ட கேளு, இல்லை மதுரைக்கு போயிடு. நான் பல வீடியோக்களில் சொல்ல, உங்களை தேடு உங்களை தேடு ஊரை தேடாதீங்கன்ட்டு. நீ ஊரை தேடி தெரிஞ்சீங்கன்னா உருப்படவே மாட்டே நீ. அதை ஞாபகம் வச்சுக்க மனசில்.
அப்புறம் இன்னொரு சின்ன சந்தேகம் சாமி.
சொல்லு.
கடவுளில் எல்லாருமே வந்து ஆண் குழந்தையாவே பார்த்து இருக்கிறதா காட்டுறாங்க.
ஆ
ஆண் குழந்தையாவே இருக்குது கடவுளுக்கு எல்லாருக்கும். இப்போ சிவனுக்கும் இரண்டும் ஆண் குழந்தையாவே இருக்குது.
கல சரி,
அந்த குழந்தைகள்லாம் வந்து பார்த்தா ஆண் குழந்தையாவே காட்டுறாங்க.
ஆமாம் இருக்குது.
அதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான காரணங்கள்
ரெண்டு ஆண் குழந்தை பிறந்தோடனே போதும், இதுக்கு மேலே காரணம் பார்வதிக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா மூணாவது பெண் குழந்தை பிறந்திருக்கும் அவருக்கு. அதை ஆப்ரேஷன் பண்ணிட்டதால ரெண்டு ஆண் குழந்தையோட நிறுத்திக்கினார், இதை காப்பாற்ற நான் போதும்னுட்டு. அதனால் அப்படி ஆகிப்போச்சு. பார்த்து
இதில் ஏதாவது அது உள்ளுக்கு காரணம் இருக்குதா என்னன்னு கேட்டால் தான் சார், வேற ஒன்றும்.
அவரை தான் சிவபெருமானை தான் கேட்கணும். ஏன்பா இந்த மாதிரி இட்டு போய் அந்த பொம்பளையை சும்மா அந்த பொம்பளையை ஆப்ரேஷன் பண்ணி விட்டேன், இன்னும் ரெண்டு குழந்தை பெற்று, நானே அஞ்சு குழந்தை பெற்றுன்னுக்கிறேன், நீ சோறு போட போகிறதில்ல, துட்டு சம்பாதிக்க போகிறதில்ல, நீ ஏன் அந்த பொம்பளையை ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்ட, இன்னும் அஞ்சு பேர்த்து இருந்தால் உலகத்துக்கு உதவி இருக்குமென்னு கேளு போய். கேட ராமா, ஆன்மீகம் பாரு எப்படி இருக்குது சொல்லுப்பா.
அப்புறம் சாமி, இது பா பாடம் பாடம் பண்ணும்போது நம்மளும்
ஏதோ போது போகிறது பேசு, வேற என்ன பண்ணுறது? ஆ பாடம் எங்கேருந்து நீ பண்ண போற?
பாடம் பண்ணும்போது திடீர் திடீர்னு
பா இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சுன்னா சும்மா பாடம் பண்ணுற மாதிரி தெருக்கூத்துல போய் ராத்திரினா பொம்பளை வேஷம் போட்டுடுவான். காலையில் போகும்போது ஆம்பளை டம்மாச்சின்னு போயினே இருப்பான் வேஷத்தை கழிச்சிட்டு. அது மாதிரி கதை தான் இந்த ஆன்மீகம் எல்லாம். ஆன்மீகம்ன்றது பார்வதி என்ன பண்ணா பரமசிவன், நான் கிண்டலுக்கு கேட்பேன், இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு பொண்டாட்டி இல்லை ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கினான், ஆனால் எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு கண்ணு தெரியல, ஒரு குழந்தை கூட பிறக்கும் போது டாக்டர் கிட்ட போய் காட்டுங்க யாருன்னுவேன். இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு தெரிஞ்சால் எங்கேருந்து ஆன்மீகம் வரப்போகுது உங்களுக்கு? பாவம் வராது, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து கோயில் குளம் சுற்றி பக்தி பண்ணுங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. இது உதவாது உங்களுக்கெல்லாம். நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், இது முடியாதவங்க வராதிங்க, இது கட்டாயமே கிடையாது. தெய்வ பக்தி நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்கன்ட்டு அதை பண்ணுங்க. ஆன்மீகம் எங்கேருந்துப்பா வர்றது உனக்கு? வர வாய்ப்பே இல்லையப்பா.
அப்புறம் சாமி, இந்த பாடம் பண்ணும்போது திடீர் திடீர்னு கொஞ்சம் மாதிரி பயம் மாதிரி வந்து ஏற்படுது.
அப்படிதான் வரும் உனக்கு.
அந்த இன்னும் போக போக அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை நம்ம எந்த மாதிரி?
ஆ அதிகமாக அதி அதிகமாக தான் ஆகும். அதனால் நீ இதை விட்டுடு. சேலத்துலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனாராம். கதவு மூடிக்கின்னு பாடம் பண்ணாராம். பொண்டாட்டி கட்டாயத்துக்கு நிற்கதான். ஒன்று கதவு மூடக்கூடாது, இல்லை கதவு மூடினீன்னா லெட்டர் கொடுத்துட்டு நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டுவேன், நான் இப்போ என்ன பண்ணணும் சாமின்னு கேட்டார். கடவுளை விட்டுடு. கடவுளை நீ கும்பிடலாம், ஆயிரம் பேர் கும்பிடுவான். ஆனால் உன் பொண்டாட்டியை பிடிச்சிக்கோ, நீ கும் பொண்டாட்டியை வச்சுக்கலாம், ஆயிரம் பேர் வச்சுக்கினா உனக்கு அசிங்கமாயிடும். அதனால் பொண்டாட்டி பேச்சு கேளுன்னு. அதனால் இதெல்லாம் விட்டுடுங்க, இதெல்லாம் உங்களால் முடியாது. அதான் முதல்லயே சொன்னேன், நீ பயம் வருதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு சொன்னேன், உன்னால் முடியாது இதுன்ட்டு. ஏன்னா உனக்கு நம்பிக்கை வேற விஷயத்தில் இருக்கிற நீ இதனுடைய நம்பிக்கை இல்லை. இது எதுக்கு தண்டத்துக்கு மல்லு கட்டின்னு கிடக்குறீங்க அதுக்கிட்ட போயிட்டு? அதனால் விட்டுடுங்க. தெய்வ வழிபா நல்ல பக்தி பண்ணுங்க, அதே உங்களுக்கு நல்லது.
ரொம்ப நாளாக எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து கண்ணாடி பார்க்கும்போது பயப்படுறாங்க.
ஆ சாவட்டம்மா, உனக்கு என்ன?
வீட்டில் வந்து எல்இடி லைட்டெல்லாம் இல்லை இல்லை சாமி, எனக்கு பயம்லாம் எதுவும் இல்லை.
உனக்கு அந்த பயம் வரல, உனக்கு வருதா? ஆ
அவங்க காரணத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பயப்படுறாங்க, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு.
அவங்க பயந்து போறாங்கப்பா, நீ பயப்படாதக்கிறியா? அதை பாரு, ஊர்ல ஆயிரம் பேர் பயம் புத்துறான்.
நமக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இங்க கூட நேற்று வந்து சாமி ஆடினாங்க.
அதனால
அதனால என்ன பண்றது நான் அவங்கள? இதை ஊரெல்லாம் நான் ஆஸ்பத்திரி கிட்ட போய் பார்க்கணும் அவங்கள. இங்க வந்து கேட்டு என்ன பண்றது?
அதனால தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்க அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு.
அவ்வளோதான், விட்டுடு, அது போக போகுதுன்னு அர்த்தம் அது. ஏன்னா தேவையற்ற பயம் பயம் மனசுல வந்து பூந்து வச்சுன்னா அது மரண பயம்னு நான் பொருள் அதுக்கு. அதனால ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டருக்கே தெரியலன்னா அப்புறம் உனக்கு எனக்கு எங்கன்னு தெரியுது? அவர் அதானே படிச்சுக்கிறார் டாக்டரு, அவருக்கே தெரியல நல்லா இருக்கிறாருன்னா விட்டுடு, நல்லா இருந்துட்டு போட்டுமே.
அதான் ஆமாம்,
நீ ஏன் அவரை பற்றி வருத்தப்படுற? உன்னை பற்றி வருத்தப்படு, அதான் உனக்கு புண்ணியம்.
அதனால தான்.
ஊரில் இருக்கிறவனை பற்றிலாம் வருத்தப்பட்டினா உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சரிங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
கிட்ட வச்சுக்கோங்க.
மனசு வந்து ஒரு வியாபாரி மாதிரி.
இல்லை, அவரை பார்த்து பேசுகிறேன், அவரை பார்த்து.
மனசு தான், மனம் தான் குருன்னு சொல்கிற சொல்கிறாங்க எல்லாமே. அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறாங்க. ஆனால் மனசு பார்த்தோன்னா குரங்கு மாதிரி நிமிஷம் நிமிஷம் தாவுது. ஏன்னு கேட்டினா நம்மளை ஆசிரமத்தை வர வைக்கிறது மனசு தான். வீட்டுக்கு போயிட்டு திரும்பி இதெல்லாம் வேணாம் அந்த வாழ்க்கை வேணும்னு சொல்கிறது மனசு தான். அதே போல் வந்து மனுஷன் வந்து வியாபாரி தான், ஆடு மாடெல்லாம் விற்கிறான். மனசு வந்து கேட்டால் நம்முடைய உயிர் சக்தி விற்கிற ஒரு வியாபாரி. கண்ணு காது மூக்கெல்லாம் காட்டி அழகெல்லாம் காட்டி காட்டி விற்கிறான் ஒரு வியாபாரி. அவனை போய் எப்படி குருவாக ஏற்றுக்க முடியும்? எந்த ஒரு பொருளை நம்ம குருவாக ஏற்றுக்கிறோம், எப்போ அது குருவாக மாறும்?
நல்லது, நல்ல கேள்வி. ஐயா வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு.
உன்னோட மனசு உன் கையில் இருக்கிற வரைக்கும் எந்த பாவமும் இல்லை, எந்த புண்ணியமும் இல்லை. அதனால் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயமே என் மனசை இழுத்து பிடிக்கிற அந்த லகான் உங்ககிட்ட இருக்கணும். மனசு ஒரு குதிரை, அந்த குதிரைக்கு பன்னெண்டு கால், அது கண்டபடி ஓடுது. அதை அடக்கக்கூடிய பலம் என்கிட்ட இல்லை. ஏன் இல்லைன்னா அந்த மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியல. அது நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு கொடுக்குது. சில டைமில் நான் ஆசைப்படாததே எனக்கு ஞாபகப்படுத்துது. இருபத்தி நாலு வயசில் ஒரு கல்யாண ஆசை வந்ததுன்னா தப்பு இல்லை. பதிமூணு வயசு கூட ஆகலை, அந்த மாதிரி ஆசை வந்தால் தப்பு தானே. அப்போ இதை கொடுத்தது யார்? மனம்தான். எந்த வயசில் எதை கொடுக்கக்கூடாதோ அதெல்லாம் கொடுக்கும். இந்த ஜாதகத்தில் கூட சில விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது தசை நடக்கும். ரெண்டாவது தசை நடக்கும்போது இந்த ராகு தசைன்னு சொல்லுவாங்க. அது நடக்கும்போது அந்த டைம் எப்படி இருக்குன்னா, ஒரு பத்து வயசுக்கு மேலே ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளே அந்த டைமில் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வயசில் அவன் எதெல்லாம் காணக்கூடாதோ அந்த காட்சியெல்லாம் அவன் காணக்கூடிய சூழ்நிலையை அந்த பீரியடை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்படுத்தி கொடுத்தா என்ன ஆகும்? அவன் வாழ்க்கை அலங்கோலமாக ஆகும். அந்த வயசு நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லா படிக்கணும். ஆனால் அந்த வயசில் இவன் எதை பார்க்கக்கூடாதோ, எதை கேட்கக்கூடாதோ, எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய வேண்டிய சூழ்நிலை அந்த காலத்தில் அமையும். இது ஜாதகத்தில். அப்போது நாம் மேல்நிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா ஐயா சொல்லுவாங்க, உன்னை கெடுக்கக்கூடிய ஒரே பொருள் எதுனா உன் மனசு தான். ஆனால் பார்க்கணும், அதே மனசை கொண்டு தான் நீ மேலேயும் போக முடியும். இது கெடுக்கக்கூடிய பொருளாக எப்போ இருக்குதுன்னா, இந்த பஞ்சேந்திரியம் சொல்லக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, வாய், இது கூட நம்ம மனசு உறவாடின்னு இருக்கிற வரைக்கும் அது நமக்கு கெடுக்கக்கூடிய ஒரு பொருள். எனக்கு பசிக்குது, எதை கிடைச்சாலும் நான் சாப்பிட்டேன்னா என்ன அர்த்தம்னா வாய் வேலை செய்யலை, வாயோட மனசு உறவாடலை. என்ன சாமி அர்த்தம்? வாயும் மனசும் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகுனா ருசியான பொருளை கேட்கும். இது என்ன உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது, இது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி இருந்தால் நல்லா இருக்குமே, இதில் காரம் இருந்தால் நல்லா இருக்குமே. ஏன் யார் சொல்லுவான்னா மனசு தான் சொல்லுது. அப்போ நம்ம மனசு இந்த புலன்கள் கூட உறவாடினா என்ன ஆகுனா பிடிச்சது தான் பார்க்கும், இல்லை பார்த்ததெல்லாம் பிடிச்சிக்கும். வெறும் கண்ணு ஒரு கேமரா மாதிரி தான். இங்கே கேமரா இருக்குது, அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் பார்க்கும். ஆனால் அதுக்கு நல்லது கெட்டதே தெரியாது. நம்ம கண்ணு கூட எல்லாத்தையும் பார்க்கும், அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் இந்த பார்வை கூட என் மனசு போய் உறவாச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ இது பிரிக்கும். எதை பார்த்தாலும் இவன் நல்லவன், இவன் ஆனவன், இவன் ஆவாதவன், இவனை பார்த்து எனக்கு பிடிச்சவன், இவன் எனக்கு பிடிக்காதவன் யார் பார்ப்பான்னா மனம்.
அப்போது நாம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மனசையும் புலன்களையும் முதல்ல பிரிக்கிறோம். ஏன்னா இது பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் இப்படி தான் உறவாடின்னு இருக்கும். இப்படி உறவாடி இருந்தால் மரணம் நிச்சயம், சரிங்களா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, இந்த புலன்கள் கூட உறவாடி இந்த மனசை பிரித்து தனியாக ஆக்குறோம். அப்போ இது என்ன பண்ணும், பக்கத்தில் எதனா கேட்டால் கூட இந்த காது போய் எதையுமே கேட்காது. கண்ணுக்கு முன்னாடி நாலு பேர் நடந்தாங்கன்னா கூட இது எதையுமே பார்க்காது. வாசனை ஏதோ சமைக்கிறாங்க, ஏதோ ஒரு வாசனை வந்தாலும் அதை பெரிய விஷயமா இந்த ஏற்றுக்காது. எதை சாப்பிட்டாலும் ஏற்றுக்கும், அது சுவையே பார்க்காது. புரியுதுங்களா? ரமணர் ஒரு இதில் சாப்பிடுவார், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனாலும் அது இந்த இடத்துக்கு பொருத்தம். அவர் வந்து என்ன பண்ணாங்க, சாப்பாடு போடுவாங்க, குழம்பு ஊற்றுவாங்க, பொரியலும் வைப்பாங்க. ஆனால் அவர் எப்படி சாப்பிடுவார்னா, எல்லா பொருளையும் அப்படியே களி மாதிரி ஆக்கிடுவார், பிசைஞ்சிச்சு வச்சுருவார். பிசைஞ்சு வச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவார். ஏன் சாமி சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம், ரசம் ஊற்றி சாப்பிட்லாம், மோர் இது மோர் ஊற்றி சாப்பிட்லாம், வத்த குழம்பு ஊற்றிக்கலாம், நீங்கள் என்ன சாமி எல்லாத்தையும் பேஞ்சு போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, இதெல்லாம் நாம் கல்வெட்டில் பதிச்ச மாதிரி நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். நானே இப்போ நீ ஊற்றுறப்பா சாம்பார் ஊற்றுற, நல்லா இல்லைன்னா சாப்பிட்ருவேன். நல்லா இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன், நாளைக்கு நேற்று ஒரு சாப்பாடு சாப்பிட்டோமே, இன்றைக்கி நல்லா இல்லை, நேற்று மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமேனு என் மனசு ஏங்குச்சுன்னா நான் என் நிலையிலேருந்து கீழே வந்துடுவேன். அதுக்காக நான் பதிமூணு வயசுலேருந்து கஷ்டப்படலை, நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணினேன். எதுக்கு? இந்த சுவைக்கெல்லாம் அடிமையாகக்கூடாது. அப்போ நான் எப்படி சாப்பிட்ணுன்னா, பசிக்கு உணவாக சாப்பிட்ணும். இந்த ருசி என்ன என்னை தடுமாறவே வைக்கக்கூடாது. எவ்வளோ தெளிவாகிறாங்க பாருங்கள் மன மகான்கள். அவ்வளோ ஞானம் இருந்தது. அப்போ அவங்கக்கிட்டே மனசு இருக்குது, என்கிட்டயே மனசு இருக்குது. என்னையும் அவங்களையும் பிரித்து வைக்கிறது எது அப்படின்னா, இந்த மனம் என் புலன்களோடு உறவாடுச்சுன்னா என்னை கெடுக்கிற பொருளாயிடும். இதே மனசே புலன்களுக்குன்னு தனியாக பிரிச்சுதுன்னா அதுதான் என்னை மேலேயும் கொண்டு போகும். ரெண்டுமே ஒரு பொருள் தான் செய்ய போகுது. அவன் நல்லவனும் இல்லை, கெட்டவனும் இல்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாக அவன் மாறுவான். அவ்வளோ சக்தி அதுக்கு இருக்குது. அப்போ நான் அதுக்கு உருவேற்றுற மாதிரி இவன் மோசமானவன், இவன் மோசமானவன், அவன் மோசமானவன் இதில் நிற்பான். இவனை மாதிரி நல்லவன் இல்லை, நல்லவன் இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்லும்போது அவனா அவன் நிற்பான். ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்படிகம் மாதிரி. ஸ்படிகத்துக்குன்னு ஒரு தனி நிறம் மனம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி க கருப்பாக எடுத்து போய் வச்சேன்னா அந்த ஸ்படிகத்துலேயும் கருப்பு தெரியும், சிவப்பாக எடுத்து போய் வச்சேன்னா அதுக்கு முன்னாடியும் சிவப்பாக தெரியும். அப்போது என் மனசை மோசமானவனை ஆக்கிறதுக்கும் அது ஆயிடும். ஏன்னா எல்லா சக்தியும் அதுக்கு இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணோம், அதை விட ஒரு நல்ல பொருள் இல்லை அப்படின்னு அதை பிடிச்சி நான் மேலே போக பார்க்கணும். இது கூட நான் உறவாட வச்சுக்கூடாது. அப்போது கேட்குறது நாலு பேர் எவனோ பேசி நிற்பான், நம்ம காதில் விழக்கூடாதுன்னு அவன் ரகசியமாக பேசுவான். ஆனால் அந்த ரகசியத்தை நாம் ஒட்டு கேட்போம், என்ன தான் பேசுகிறாங்க அது ஒரு குப்பை. இறைவன் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, நமக்கு எதனா கேட்கணுன்னா நீ உன்னை பாதாளத்தில் கட்டி வச்சா கூட அந்த குரல் உனக்கு காதில் வந்து விழுந்துடும். நீ ஏதாவது பார்க்கணுன்னு விதி இருந்தால் உன்னை அதில் பாதாளத்தில் போட்டு மூடி வச்சா கூட நீ அந்த காட்சியை பார்த்துருவ. ஆனால் இந்த உண்மை புரியாமல் எவனோ செவுத்துக்கு பின்னாடி பேசி நிற்பான், நான் இந்த செவுத்துல காது வச்சு கேட்டு நிற்பேன், என்ன தான் பேசுகிறாங்க. காரணம் என்னம்னா இந்த புலன்களோடு உறவாடுறேன், இது நம்மளை என்ன பண்ண போகுதுன்னா படு பாதாளத்தில் தள்ளிடும். அப்போ நான் என்ன பண்ணேன், இனிமேல் பா பாடம் பண்ணுறவங்களாம் அலர்ட்டாக இருக்கணும். பேச நல்லா பேசி போட்டோம், நான் அதை கேட்கணும்னு இருந்தது, அதை கேட்கக்கூடிய தகுதி இருக்குதுன்னா அந்த வார்த்தைக்கு அது தானாக வந்து விழப்போகுது, நான் ஏன் அதை போய் கேட்கணும் அப்படின்னு ஒதுங்கி போகணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலேருந்து சில விஷயங்களை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் ஒதுங்க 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 ஒதுனாங்கன்னா எது என்னை கெடுத்த பொருளோ அந்த ஒரே பொருளே என்னை மேலே தூக்கி போய் வச்சிடும். புரியுதுங்களா? அப்போ மனசும் பலம் பலவீனம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு கடல் மாதிரி, அது இப்படி தான் சொல்கிறதுக்கு முடியாது. இப்போ சொன்னது அதில் கோடி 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 எண்ணம்னா மணல், கடலில் இருக்கிற மணல் மாதிரி தான். இப்போ ஒரு துளி தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அதையும் விட பெருசு மனசு. அப்போது பாடம் பண்ணுறதுக்கு நாம் இதில் புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகிறதுக்கான முயற்சியை நம்மளால் எடுக்க முடியும். சரியா சாமி? இப்போ மனம் குருவா கேடியா? கேடி தான் கேடு வரவனுக்கு, குரு தான் மேலே போகிறவனுக்கு. சரியா சாமி?